நீதிமன்றத்தின் தீர்ப்பு எதிராக வந்து வந்திருக்கின்றது. அது என் மகன் என்று சுப்ரீம் கோர்ட்டு போயாவது நான் நிரூபிப்பேன். அப்பீல் பண்ண போகிறேன். அப்பீல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் சென்று நான் என் மகன் என்று நான் நிரூபிப்பேன். டிஎன்ஏ ப பரிசோதனை உட்படுத்தினால்தான் அது உண்மை வெளிவரும். அது வரைக்கும் உண்மை வெளிவராது.
ஐயா, இப்போ இவ்வளோ நாளாக போராடினீங்க அப்படின்றப்போ வந்து இப்போ ஏற்றுக்க முடியுதா இது உங்களால் இந்த தீர்ப்பை?
தீர்ப்பை பற்றி என்ன ஏற்றுக்கல. அது வந்து அதாவது ஏழைக்கு வந்து என்றைக்குமே நீதி கிடைக்காதுன்னு தெரியும் எங்களுக்கு. பணக்காரனுக்கு தான் நீதி கிடைக்கும்னு தெரியும். ஏழைக்கு நீதி கிடைக்காது, பணக்காரனுக்கு தான் நீதி கிடைக்கும்னு தெரியும். ஏற்று தான் போராடணும் பணக்காரில். நாங்கள் ஏழை, கண்டிப்பாக உச்ச நீதிமன்றம் போகிறோம், அப்பீல் பண்ணுறோம்.
உச்சநீதிமன்றம் போறீங்க.
அங்கேயாவது நீதி, அதாவது ஏழைக்கு நீதி வெல்லுமானுங்கிறத பார்ப்போம்.
என் மகன் தான் தனுஷு. அவன் மனசாட்சிக்கு தெரியும், தனுசு மனசாட்சிக்கு தெரியும். என் மகன் தான் தனுசுன்னு அவருக்கு தெரியும். என் மகன் தான் தனுசு, அவர் மனசாட்சிக்கு தெரிஞ்சா சரி.
ஆ ஏய் அப்படியே அவர்கிட்ட போய் இந்தடா டேய் கேமரா எடுத்துட்டு அவரோட போடா.
இந்த இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வோம்.
Supreme court.
Supreme கோர்ட்டில் மேல்முறையீடு செய்வோம்.
ஒரே ஒரு வார்த்தை தான், மகிழ்ச்சி. அது ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்றதுக்குமே இல்லை. We are very very happy. A blackmail litigation has been put an end to by the orders of the Honorable High Court. இப்பயும் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் விமர்சிக்கிறது அப்படிங்கிறது அவங்களோட புத்தியை தான் காட்டுறது நான் சொல்லுவேன். நான் அதுக்கு மேல ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. We are very very happy.
இப்போ டிஎன்ஏ அதுவும் சேர்த்து குவாஷ் பண்ணிருக்காங்க.
எல்லாமே மேலூர் கோர்ட்ல தனுஷ் அவர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஜீவனாம்ச வழக்கு முற்றிலுமாக உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டு விட்டது.
அப்போ டிஎன்ஏ அதுவும் அது
எல்லாமே அந்த டிஎன்ஏ மனுக்களும் இடைக்கால மனுக்கள் தான், எந்தவித ஒரு அடிப்படையுமே இல்லாமல் போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே முழுக்க முழுக்க குவாஷ் ஆயிடுச்சு.
இப்போ உங்க அப்பீல் போகணும்னு சொல்லிருக்காங்களே சுப்ரீம் கோர்ட்டில்.
அப்பீல் போறது அவங்க இஷ்டம், அதை பத்தி என்ன சொல்றது, கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. It's their wish.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.